அனைவருக்கும் வணக்கம். நான் முருகேசன், ஈரோடு வடக்கு மாவட்ட தலைவர். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் களத்திலிருந்து நம்ம இப்போ நேர்காணல் எடுக்க இருக்கோம். வணக்கம், உங்களை அறிமுகப்படுத்திக்கிங்க.
வணக்கம், என் பேர் சத்யா முருகேசன். நான் ஈரோடு மாவட்ட மாநில மகளிர் பாசறை பொறுப்பாளராக இருக்கேன் நாம் தமிழர் கட்சியில.
இப்போ உங்கள் இடத்துல ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் தொடர்பாக சில கேள்விகள் நாங்கள் வைக்கிறோம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வெற்றி வாய்ப்பு நாம் தமிழர் கட்சிக்கு எப்படி இருக்கு?
தொண்ணூறு பர்சன்டேஜ் வாய்ப்புகள் இருக்கு. ஏன் அப்படின்னா இங்க ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வேட்பாளர் தான் வந்து போட்டிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க குடும்பத்துல தான் இருந்து வேட்பாளராக நின்று வெற்றி பெற்றாங்க. அப்படிங்கும்போது இறந்ததுனால இங்க மக்களுக்கான பணிகள் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா சரியா எதுவுமே பண்ணல. சில சில குறிப்புகளாக சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா இப்ப சாலை சரியா போடவே இல்லை, அதுக்கப்புறம் சா சாக்கடை சரியா அமைக்கவே இல்லை, குடிநீர் திட்டங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே தோய்வுல தான் இருக்கு. சாலைகள் பூரா எல்லாம் வந்து தோண்டி தோண்டி தான் வச்சிருக்காங்க. அதனால என்ன ஆகுதுன்னா மக்களுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு, போக்குவரத்துக்குலாம் ரொம்ப சிரமமா இருக்கு, தண்ணீர் பற்றாக்குறை இது எல்லாமே இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா வாய்க்கால்ல பூரா வந்து கோழி கழிவுகள் நிறைய கொட்டிட்டு இருக்காங்க. குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஆயிரம் கிலோ பக்கம் கொட்டுறாங்க. அப்படிங்கும்போது மக்களுக்கு இங்க வந்து நோய் தொற்று அதிகமா இருக்கு. இதுல வந்து என்ன பாத்தீங்கன்னா கேன்சர்லயே தமிழகத்துல முதல் இடத்துல இருக்கு.
இல்லை, இதெல்லாம் நீங்கள் சொல்றது வந்து மக்கள் பிரச்சனையை சொல்றீங்க. நாங்கள் கேட்கறது வந்து என்னன்னா, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு தான் கேட்குறோம்.
இல்ல இதோட இந்த இந்த பிரச்சனையினாலதான் இப்ப நாம் தமிழர் கட்சி இது எல்லாமே கையில எடுக்கிறோம். இதை மக்கள் இடத்துல கொண்டு போய் சேர்த்துட்டே இருக்கோம். இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்தே நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து களத்துல தேர்தல் களத்துல நின்றுட்டு இருக்கு. அப்படிங்கும்போது மக்கள் நாம் தமிழர் கட்சினா உடனே தெரிஞ்சுக்கிறாங்க, சீமான் அவரோட பேச்சு நல்லா இருக்கு, அவங்க செயல்பாடு செயல் திட்டங்களும் நல்லா இருக்கு நல்லா இருக்கு. அப்படிங்கும்போது மக்கள் நாங்க நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்கு செலுத்துறோம் அப்படிங்கறது உறுதி கொடுக்குறாங்க. அப்ப இந்த முறை உறுதியாக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வர்றதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. மக்கள் எங்களுக்கு முழு சப்போர்ட்டா இருக்காங்க,
இப்போ தேர்தல் களம் வந்து எப்படி மாறி இருக்குன்னா, கடந்த ஆண்டுகளில் பார்க்குறப்போ மும்முனை போட்டி, நான்கு முனை போட்டியெல்லாம் இருக்கும். இந்த முறை நேருக்கு நேர் திமுக விசஸ் நாம் தமிழர் அப்படின்னு சொல்லி தேர்தல் அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த மாதிரி நேருக்கு நேர் சந்திக்கிறப்போ உங்க நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகள் கூடுமா?
உறுதியா கூடும். ஏன்னா எந்த கட்சிக்கும் முன்னையே சொன்னதுதான், ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்துமே எந்த மக்களோட கூட்டணியா நின்று எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லாம தனிச்சு நின்று களமாடிட்டு இருக்கனால நிறைய பேர் இளைய தலைமுறையும் சரி வயதானவர்களும் சரி மாற்று கட்சியினரும் கூட என்ன சொல்றாங்கன்னா, உங்க கட்சி தான் பலம் வாய்ந்து நிக்குது, மக்களோட கூட்டணியா நிக்கிறீங்க, என் ஒத்த ரூபாய் கொடுக்காம இவ்வளவு வாக்குகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தாறு லட்சம் வாக்குகள் வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளா உருவாகினதே மிகப்பெரிய ஒரு சாதனை தான். அப்படிங்கும்போது திமுக வந்து பாத்தீங்கன்னா தனிச்சு நிக்கலையே, பத்து கோடி இருக்கே அவங்களோட கூட்டணி, பத்து கூட்டணி வச்சுதானே அவங்க வந்து நிக்கிறாங்க. ஆனா நாம் தமிழர் தனிச்சு நின்று களமாடிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது இங்க வெல்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
இல்லை, தனிச்சு நிற்கிறதுனாலயே மட்டும் ஒரு கட்சி வெற்றி பெற்றுங்கிற நம்பிக்கை இருக்கா?
ஆமாங்க, தனிச்சு நின்னாதானே வெல்ல முடியும். இப்ப கூட்டணியா இருந்தீங்கன்னா உங்களோட கருத்து ஒண்ணு இருக்கும், என் கருத்து ஒண்ணு இருக்கும். என் கருத்தை நீங்க சொன்ன கருத்தை தான் நான் சொன்னாலும் செயல்பட முடிய முடியாது. ஆனா தனிச்சு நான் நிற்கும் போது நான் என்ன செய்யணும்னு நினைக்கிறேனோ அதை நான் செயல்பாட்டுக்கு கொண்டு வர முடியும். அப்ப இந்த இந்த திராவிடத்தை ஒழிக்கிறதுக்கு ஒரே ஒரு கட்சி இருக்கு அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.
இப்போ நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி இப்போ ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற்றால் ஈரோடு கிழக்கு தொகுதி மக்களுக்கு என்ன செய்வீங்க? என்னென்ன பணிகள்லாம் செய்ய முடியும்? நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற்று அந்த அதிகாரத்தை வச்சு அந்த சட்டமன்ற உறுப்பினர்களால் என்னென்ன பணிகள்லாம் அங்கே செஞ்சு கொடுக்க முடியும்?
இப்ப முதல் கட்டமா நாங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த கோழி கழிவுகளை வந்து வாய்க்கால கொட்டுறாங்க, அதை வந்து ஒரு சுத்திகரிப்பு ஆலை மாதிரி பண்ணி அந்த கழிவுல உரமா மாற்றி கொண்டு வர முடியும். அதை வந்து நம்ம யார் ஆட்சிக்கு வந்தாலுமே அதை நம்ம செயல் திட்டங்களை கொண்டு வரும்போது இயற்கை இந்த சு சுத்தம் வந்து நகரத்துல உருவாக்க முடியும், சு சுற்றுச்சூழலை பாதுகாக்க முடியும். இரண்டாவது என்னன்னா, இவங்க வந்து இப்ப திமுக காங்கிரஸ் இருக்கும்போது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எல்லாம் வந்து அடிக்கல் நாட்டு வச்சிருக்காங்க. நாங்க ஜெயிச்சிட்டோம்னா இதை வந்து செஞ்சிருவோம்னு சொல்லி அடிக்கல் நாட்டு நட்டு வச்சுட்டு தான் போயிருக்காங்க ஒழிய இன்ன வரைக்கும் அது செயல்பாட்டுக்கு இல்லை. இந்த நாலு வருஷமா ஜெயிச்சாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மறுபடியும் வெற்றி பெற்றார் காங்கிரஸ் ஈவி கே இளங்கோவன். அதுக்கப்புறம் அவர் வந்து தொடர்ந்து களத்துல எல்லாம் நிக்கவே இல்லை, மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி பண்ணவே இல்லை. ஆனா மக்களுக்காக ஒண்ணுமே செய்யாதனால மக்கள் விரக்தியில் இருக்காங்க. இப்ப நம்ம அந்த தேவைகளை ஒவ்வொருத்தரையும் இப்ப பாத்தீங்கன்னா வேட்பு எங்க அக்கா சீதாலட்சுமி அவர்கள் வெற்றி பெற்றால் என்ன பண்ணுவாங்கன்னா, சட்டமன்ற உறுப்பினரா ஒரு அலுவலகம் அங்க இருக்கு கிழக்குல, அந்த கிழக்கு அதுல வந்து மக்கள் சேவை மையமா கொண்டு வந்துருவோம். மக்களுக்கான தேவைகள் அங்கேயே எல்லாம் பூர்த்தி பண்ணிடுவோம். இ சேவை மையம் மாதிரி என் சட்ட ரீதியாகவும் நம்ம அங்க அணுகி மக்கள் வந்து இது அணுகி அவங்களுக்கான தேவைகளையும் பூர்த்தி பண்றதுக்கான வழிமுறைகள் எல்லாமே நாங்க செய்ய தயாரா இருக்கோம்.
இப்போது திமுகவோட வேட்பாளர் வி சி சந்திரகுமார் சொல்லியிருக்காங்க, அதாவது நாம் தமிழர் கட்சி கூட எல்லாம் நாங்கள் போட்டி போடுறது எங்களுக்கு அது ஒரு இழிவான செயல் மாதிரி இருக்குங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அதை பற்றி நீங்கள் நாம் தமிழ் கட்சியினுடைய பிரதிநிதியாக நீங்கள் என்ன பார்க்குறீங்க?
அவரு முதல் வந்து சரியானவரா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து குரங்கு மரத்துக்கு தாவுற மர ஒவ்வொரு மரத்துக்கு தாவி தாவி போற மாதிரி முதல் வந்து அவர் வந்து விஜயகாந்த் ஐயா கட்சியில இருந்தாரு. அதுக்கப்புறம் இப்ப திமுகவுக்கு வந்திருக்காரு. அவரு உண்மையா நேர்மையா இருந்தாருன்னா ஒரே கட்சியில நின்று வெற்றி பெற்றிருக்கணும். ஒரே இத்தனைக்கும் அவர் எம்எல்ஏவா வெற்றி பெற்றவர் தான் அந்த கட்சியிலேயே இருந்து. அப்படி இருக்கும்போது அவர் வந்து கால கொடுமைன்னு சொல்லியிருக்காரு. இவங்களோட போட்டியிடுறது கால கொடுமைங்கிற, இவங்களோட போட்டியிடுறத எங்களுக்கு கால கொடுமையா இருக்கு. ஏன்னா இவர் நிர்மை சரியானவரே கிடையாது. ஒரு துரோகி, ஒரு கட்சியை ஒரு தலைவரையே வந்து துரோகின்னு சொன்னவர் தான் இவர் தான் துரோகி. அந்த கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருமே இவரை துரோகியா தான் பார்க்கிறாரு. பல பேர்த்த இவர் ஏமாத்தி இருக்காரு. அதனால இங்க ஈரோடு மக்களே அவரை வெறுக்கத்தான் செய்யறாங்களே, அவருக்கு வாக்கு செலுத்த வாய்ப்பே கிடையாது.
இப்போ நாம் தமிழர் கட்சி சார்பாக பார்த்தீங்கன்னா பெண் வேட்பாளர் நிப்பாட்டியிருக்காங்க. அப்போ பெண் வேட்பாளர் நிப்பாட்டி இருக்கிறதுனால வந்து நீங்கள் உங்கள் மகளிர் பாசறை சார்ந்து உங்கள் கட்சியினுடைய மகளிர் பாசறை சார்ந்து எந்த மாதிரியான பரப்புரை திட்டங்களை திட்டமிட்டு வச்சிருக்கீங்க?
முதல்ல உங்களுக்கு ஒண்ணு சொல்ல சொல்ல விரும்புறோம். என்ன அப்படின்னா, இந்த உலகத்திலே பார்த்தீங்கன்னாலும் சரி, எந்த கட்சியில பார்த்தாலுமே மகளிருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குற கட்சி ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அஹ் சரிபாதி கொடுத்துருக்காங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நூத்தி பதினேழு பெண்கள், நூத்தி பதினேழு ஆண்கள். அதே பொறுப்புகளையும் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு சம உரிமை கொடுக்குறாங்க. அப்ப எங்க பெண்களுக்கான கட்டமைப்பு நாங்க வலுப்படுத்தி வச்சிருக்கோம். இப்ப இந்த தேர்தல் களத்துல ஒரே ஒரு நாள் பெண்கள் மட்டும் எல் தமிழகத்துல இருக்கிற எல்லா மாவட்டத்துல இருக்கிற பெண்களும் எல்லா தொகுதியில இருக்கிற பெண்களும் இங்க களத்துக்கு வரணும்னு சொல்லி நாங்க செய்தி கடத்தி இங்க ஒருங்கிணைச்சிட்டு இருக்கோம். அப்ப பெண்களுக்கு பெண்கள் உறுதியா நின்று சப்போர்ட்டா நிக்கணும் அப்படிங்கிறதும்.
இப்போ இல்லை, பெண்களுக்கு சரிபாதி கொடுக்கறதுங் கொடுக்கறதால இது சரியா இருக்குமா? அது எப்படி அது சரியா இருக்கும்?
பெண் விடுதலை இல்லையே மண் விடுதலை இல்லைங்கிறார் எங்க தலைவர். அப்படி இருக்கும்போது தமிழகத்திலையும் எங்க அண்ணன் செந்தமிழன் சீமான்கள் பெண்கள் எடுத்தாதான் எந்த ஒரு காரியமா இருந்தாலும் சிறப்பா முடியும். அப்ப பெண்கள் நீங்க தான் முன்னாடி நின்று பண்ணணும்னு எங்களுக்கு எல்லா இடத்துலயுமே எல்லா சுதந்திரமே கொடுத்துருக்காரு. அப்படிங்கும்போது நாங்க இங்க இப்ப கூட பாத்தீங்கன்னா இங்க பெண் வேட்பாளர் தான், இடைத்தேர்தல்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பெண் வேட்பாளர் தான் அண்ணன் போடுவார். காரணம் என்னன்னா பெண்களால எல்லாமே சாதிக்க முடியும். இது ஆஹ் எந்த செயல் திட்டம்னாலும் உடனே செய்ய முடியும். ஒரு விஷயத்தை எடுத்தா அது சரி சரியா செஞ்சிருவோம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையும் தைரியம் பெண்களுக்கு இருக்கு. ஆண்களுக்கு இருந்தாலும் அதை விட ஒரு மடங்கு அதிகமா பெண்களுக்கு இருக்கு. அந்த தைரியம் எங்க அண்ணன் எங்களுக்கு முழுமையா கொடுத்துருக்காரு. அதனால இந்த திட்டத்தை நாங்க செயல்படுத்திட்டு இருக்கோம். ஈரோடு கிழக்கு கண்டிப்பா மகளிர் பாசறை கட்டமைப்போட வலு சேர்த்து ஈரோடு கிழக்குல நாங்க வெற்றி பெறுவோம்.
இப்போ பொதுவாக வந்து எதிர்கட்சியினுடைய ஊடகங்கள்ல ஒரு செய்தி பரப்பிட்டு இருக்காங்க. அது என்னன்னா, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வேட்பாளர் அறிவிப்பால ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் அதிருப்தியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சில யூடியூப் சேனல்கள்ல பேசிட்டு இருக்காங்க. இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
அதுல சுத்தம் அவங்க அவங்க யூடியூப் சேனல் வந்து ட்ரெண்ட் ஆகணும், வியூவர்ஸ் அதிகமாகணுங்கிறதுனால அந்த மாதிரி பொய்யான செய்திகளை பரப்பிட்டு இருக்காங்க. எங்களுக்கு இங்க யாரை போட்டாலும் நாங்க களத்துல நின்று களமாடுவோம். அண்ணன் சீமான் அவர்கள் ஒற்றை முடிவு தான் எங்களோட செயல் திட்டங்கள் எல்லாமே. அதனால அண்ணன் யாரை சொன்னாலும் சரி நாங்க களத்துல நின்று வேலை செய்ய தயாரா இருக்கோம். அது அவங்க வந்து ஊடகங்கள்ல வந்து அவங்க வியூவர்ஸ் அதிகமாகணும், மக்கள் நிறைய பார்க்கணும்னு பாக்குறாங்க. ஆனா இதுவும் எங்களுக்கு ஒரு வலிமை பெறறதுக்கான ஒரு வாய்ப்பா தான் அவங்க உருவாக்கி தராங்க.
இல்லை, இப்போ வேட்பாளராக வந்து சீதாலட்சுமி அவங்களை அறிவிச்சிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
அக்கா தொடர்ந்து களத்துல இருந்துட்டு தானே ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்தே தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி களத்துல நின்று இருக்காங்க. எத்தனையோ போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், பெண் விடுதலைக்கு எல்லாத்துக்குமே அக்கா குரல் கொடுத்து நின்றுருக்காங்க. அப்படிங்கும்போது அக்கா ஈரோடு மாவட்டத்துல இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அப்ப அதை நம்ம உறுதியேற்று அவங்கள வெல்ல வைக்கிறதுக்கான வேலைகள் தான் பண்ணணும் ஒழிய ஆஹ் இந்த ஊடகங்கள் பொய்யான செய்தி கடத்துறது எல்லாமே அவங்களுக்கான வியூவர்ஸ் அதிகமாகணுங்கிறத நான் பாக்குறேன்.
செய்தித்தாளில் ஒரு செய்தி போட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, திமுக விசஸ் சீமான் கட்சி வேட்புமனு தாக்கல் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது இந்த செய்தியை நீங்கள் எந்த மாதிரியா பார்க்குறீங்க? நீங்கள் நாம் தமிழர் கட்சி சார்பாக.
ஊடகங்கள் எல்லாமே இந்த திமுகக்கு அடிமையா தான் இருக்காங்க. ஒண்ணு, இப்போ இந்த செய்தித்தாள் கூட பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம சீபா ஆதித்தனார் அவர்களோட நிறுவனத்தோடது தான் அது. அவர் தான் நாம் தமிழர் கட்சியை தொடங்கி வச்சாரு. அப்படி இருக்கும்போது ஆஹ் அதுல வந்து பொய்யான செய்திகளை பரப்பிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சின்னு சொல்ல முடியாத அளவுக்கு கட்சி ஆரம்பிச்ச அந்த நிறுவனம் தலைவரே அந்த செய்தித்தாள வந்து அந்த பேர் போட முடியாத அளவுக்கு திமுக அடிமையா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இது வந்து மக்கள் இடத்துல வந்து நாம் தமிழர் கட்சியை மறைக்கணும் அப்படிங்கிறதா அவங்களோட எண்ணமா இருக்கு. ஆனா அதை உடைச்சிட்டு சீமான் நாம் சீமான் என்றாலே நாம் தமிழர் தான், நாம் தமிழர் என்றாலே சீமான்ங்கிறது மக்கள் எல்லாரும் உணர்ந்தவர்கள் தான்.
அண்ணன் சீமானுடைய வீட்டை வந்து முற்றுகிறதா வந்து முப்பத்தி ரெண்டு இயக்கங்கள் சொல்லியிருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க. இப்போ அது குறித்தான உங்கள் பார்வை என்ன?
முப்பத்தி ரெண்டு இயக்கங்கள் வந்து அண்ணா வீட்டு முன்னாடி வந்து முற்றுகையிடுறாங்கன்னா ஆஹ் அண்ணன் வந்து முப்பத்தி ரெண்டு பேத்துக்கு சாப்பாடு போட்டு அனுப்பிச்சுடுங்கன்னு சொல்றாங்க. நம்ம வீடு தேடி வராங்க அப்படின்னா தமிழர் மரபே அதுதானே. நம்ம வீடு தேடி வந்தா விருந்தினரா இருந்தாலும் எதிராளியா இருந்தாலும் அவங்களுக்கு உணவு கொடுத்து அனுப்பிச்சுடுறதா தமிழர் மாண்பு. அதனால அண்ணன் சொல்லியிருக்காங்க, சரி வாங்க வந்து முறையிடுங்க, அப்படியே ஒரு வயசு சோறு சாப்பிட்டுட்டு போங்க, சாப்பாடு என்னென்ன வேணும்னு வெரைட்டி லிஸ்ட்டும் கூட கொடுங்க, நாங்க செஞ்சு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கெல்லாம் அஞ்சு போற ஆளா எங்க அண்ணன்? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. அவங்க அப்படி செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் அது பிரச்சனையா வரும். எங்களுக்கோ அண்ணனுக்கோ கட்சிக்கோ எந்த பிரச்சனையும் வராது. அது அவங்களுக்கான பிரச்சனை தான். அது சட்ட ரீதியாகவும் அது எதிர்கொள்ளவும் நாங்க தயாரா இருக்கோம்.
சீமான் ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க, பெரியார் குறித்தான கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அந்த கருத்துக்களினுடைய தாக்கம் வந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பிரதிபலிக்குமா?
ஆஹ் பிரதிபலிக்கும்னா அண்ணன் சொன்னது வந்து என்னன்னா, சி பெரியார் சொன்னது தானே அண்ணன் சொல்லியிருக்காங்க. ஆனா சீமான் அவர்கள் வந்து பெரியார் இது எல்லாம் சொன்னாரு அப்படிங்கிறத தான் எடுத்து சொன்னாரே தவிர நான் சீமானா பார்த்து சொல்லவே கிடையாது. அவரா ஒரு புத்தகம் எழுதி நான் இதை சொன்னேன், பெரியாரை பத்தி நான் தான் இதை சொல்றேன்னு சொல்லவே கிடையாது. பெரியார் இந்தந்த மாதிரி தமிழை வந்து இழிவுபடுத்தியிருக்காரு, பெண்களை இவ்வளவு இழிவுபடுத்தியிருக்காரு, கர்ப்பப்பையை எடுத்துருங்கன்னு சொல்றாரு அப்படிங்கிறதுல பெரியார் சொன்னதை எடுத்து சுட்டி காட்டியிருக்கிறார் ஒழிய மத்தபடி வந்து அண்ணன் வந்து தனிப்பட்ட முறையில பெரியாரை இழிவுபடுத்தல இல்லை. அவர் சொன்ன கருத்தை தவறா இருக்கிறதுனால அது தவறுன்னு சொல்லி சுட்டி காட்டுறாரு ஒழிய அது இல்லை. இங்க எதிர்ப்புகள் வரத்தே செய்யும். ஏன்னா இது பெரியார் பிறந்த மண்ணுங்கிறதுனால இது எதிர்ப்புக்கு தான் செய்வாங்க. அவர் நல்ல கருத்துக்களையும் அண்ணன் சொல்லியிருக்காரு, கெட்ட கருத்துக்களையும் அவர் சொல்றாரு. அப்படிங்கும்போது அதை எடுத்துக்கிறதுல தான் இருக்கும். இவங்க வந்து எதிர்க்கிறவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா இருநூறு ரூபா ஊப்பிகள் தான் இருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து காசுக்கு வந்து எவ்வளவு கான்ட்ராக்ட் எடுத்து எவ்வளவு காசு வருது, எவ்வளவு பிரியாணி கொடுக்குறாங்க, எவ்வளவு கோட்டர் கொடுக்குறாங்கன்னு பாக்குறவங்க தான் அவங்க எல்லாருமே. அதனால ஏ ஒருத்தர் வளர்றாரு அப்படின்னா எதிர்ப்பு இருந்தாதான் வளர முடியும். நாங்க வளர்ந்துட்டு வர்றதுனாலதான் அவங்க எதிர்க்கிறாங்க. எதிர்க்கட்டும், ஆனாலும் ஈரோடு கிழக்கு வெல்வதே எங்கள் இலக்கு.
இவ்வளவு நேரம் உங்களோட நேரத்தை ஒதுக்கி நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.